Hi friends, welcome back our channel. Train number two zero six eight three two zero six eight four Tambaram Sengottai ரயிலான ரயில் அதிவேக ரயிலானது கல்லிடைக்குறிச்சி ரயில் நிலையத்தில் விரைவில் நின்று செல்லும். இதுக்கான தேதி பின்னர் அறிவிக்கப்படும். இப்போ தான் அதுக்கான நோட்டிஃபிகேஷன்ஸ் அனுப்பிச்சிருக்காங்க. அதுக்கான ஸ்டாப்பிங்ஸ் எல்லாமே விரைவில் உங்களுக்கான டேட்டோட உங்களுக்கு ரயில் நிறுத்தங்கள் கொடுக்கப்படும். ஸோ தாம்பரம் செங்கோட்டை ரயிலானது விரைவில் கல்லிடைக்குறிச்சி ரயில் நிலையத்தில் நின்று செல்லும் என்ற மகிழ்ச்சி செய்தியை உங்களிடம் பகிர்ந்து கொள்கிறேன். இப்போது இன்னி இன்னி ஒரு ஒரு மகிழ்ச்சி செய்தி எங்கன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம திருவாரூர் காரைக்குடி ரயில் பாதையில் திருத்துறைப்பூண்டியிலேருந்து காரைக்குடி இடையே அதிவேக சோதனை ஓட்டம் மணிக்கு நூற்றி இருபத்தி ஒரு கிலோமீட்டர் வேகத்தில் நடந்து வெற்றிகரமாக நடைபெற்றது. ஸோ இது நடைபெற்ற மு முடிஞ்ச கையுடன் ரயிலில் வேகமானது சராசரி இப்போது இப்போ பொறுத்த வரைக்கும் சராசரியாக அறுபதுலேருந்து எழுபது கிலோமீட்டர் இயங்கிட்டு இருக்கு. பின்பு இதோட வேகமானது நூறு என்ற அடிப்படையில் ரயிலில் வேகம் அதிகரிக்கப்படும். அதிகரிக்கப்படும் போது திருவாரூர் காரைக்குடி ரயில் பாதையில் ஏதேனும் ஒரு நிறுத்தங்கள் கொடுக்கப்படும். குறிப்பாக சொல்லணும்னா அதிராம்பட்டினம் இருக்கலாம் அல்லது பேராவூரணியாக இருக்கலாம். ஸோ இந்த மாதிரி ஏதோ ஒரு நிறுத்தங்கள் கொடுக்கப்படுறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. முதல் விஷயம், ரயிலில் வேகம் அதிகரிக்கப்பட வேண்டும். அதிகரித்த பண்பு தான் ரயிலின் நிறுத்தங்கள் கொடுப்பதற்கான வாய்ப்புகளும் இருக்குது. அதனால் இன்று திருவாரூர் காரைக்குடி ரயில் பாதையில் நூற்றி இருபத்தொரு கிலோமீட்டர் வேகத்தில் ரயில் வேகமானது அதிவேக சோதனை ஓட்டமான நடைபெற்றது. இது இது வந்து முடிந்த பின்பு ரயிலின் வேகம் திருவாரூர் ரயிலின் பா ரயில் பாதையின் வேகம் வந்து சராசரி நூறு என்ற அடிப்படையில் இயங்கும். இது விரைவில் இதுக்கான அறிவிப்பும் வரும். வந்த பிறகு உங்களுக்கு இதுக்கான தனி காணொலி நம்ம பண்ணுவோம். ஸோ இப்போ என்னன்னு பார்த்தீங்கன்னா, தாம்பரம் செங்கோட்டைக்கு கல்லிடைக்குறிச்சி ரயில் நிலையத்தில் விரைவில் நின்று செல்லும் என்ற அறிவிப்பு என்ற மகிழ்ச்சி செய்தியை உங்களிடம் பகிர்ந்து கொள்கிறேன். இதுக்கான தேதியும் பின்னர் அறிவிக்கப்படும். அறிவிக்க வந்த பின்பு உங்களுக்கு தனி காணொலி நம்ம பண்ணுவோம். ஸோ இந்த காணொலியை பற்றி என்ன நினைக்காம நம்ம மறக்காமல் கமெண்ட்டை சொல்லுங்கள். காணொலி பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். உங்களை அடுத்த ஒரு காணொலியை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.